வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் அன்பு மருமகளே. கதைக்குள்ள போலாமா? அலார சத்தம் கேட்டு கண்களை திறந்தாள் சாவித்ரி. மணி ஆறு. அடடா, இவ்வளவு நேரம் தூங்கிட்டேனே என்று தலையை வாரி முடிந்து கொண்டு வாசலுக்கு சென்று கேட்டில் தொங்கிக் கொண்டிருந்த பையில் இருந்து பால் பாக்கெட்டை எடுத்து வந்தாள். பாலை குக்கரில் ஊற்றி அடுப்பில் வைத்துவிட்டு பாத்ரூம் சென்றவள் சற்று நேரத்தில் வெளியே வந்ததும் பால் விசில் சத்தம் காதை கிழிக்க உள்ளே சென்று சூடாக ஒரு டம்ளர் காப்பியை போட்டுக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்தாள். போனில் குட் மார்னிங் மெசேஜ் லொட் லொட் என்று விழுந்தது. அதை எடுத்தவள் மகனுக்கும் மகளுக்கும் பதிலுக்கு ஒரு குட் மார்னிங் மெசேஜ் அனுப்பிவிட்டு போனை வைத்தாள். அம்மா, என்னம்மா எழுந்துட்டீங்களா என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தாள் பணி ஆள் மங்கா. ஆ, இப்பதான் எழுந்தேன். ஆமா, என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்ட? அம்மா, நாங்க இன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகணுமா. என்ன மங்கா திடீர்னு? எங்க பையன் பிளஸ் டூல நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணா இல்ல, அதுக்குதான் பொங்க வைக்க போறோம். ஓ அப்படியா, சரி சரி, சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு கிளம்பு. அம்மா, ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா குடுமா, சம்பளத்துல கழிச்சுக்க என்று தலையை சொரிந்து கொண்டே கேட்டாள் மங்கா. அவளை பார்த்து சிரித்து கொண்டே, சரி தரேன், சம்பளத்துல எல்லாம் கழிக்க வேண்டாம், கோவிலுக்கு தானே, நானே தர்றதா இருக்கட்டும். ஆமா, நாளைக்கு வருவியா? இல்லம்மா, நாளைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நாளன்னைக்கு சிட்டா ஓடி வந்துடுறேன். சரி சரி, பரவாயில்ல. என் ஒண்டி கட்டைக்கு என்ன இருக்கு, ரெண்டு துணியை அலசி போட, நாலு பாத்திரத்தை தேய்க்க ஒரு வேலைக்காரி. எதுக்கு வேண்டான்னா என் பசங்க கேட்க மாட்டேன்றாங்க. இந்த வேலையை நானே செஞ்சுக்க மாட்டேனா? அம்மா, அப்படிலாம் சொல்லாதம்மா, பாவம் வயசான காலத்துல அம்மாக்கு துணையா இருக்கட்டும்னு பிள்ளைங்க வேலைக்கு என்ன ஏற்பாடு பண்ணிருக்குதுங்க. எனக்கும் பொழப்பு போகுது இல்ல. அது சரி, அதனால தான் நானும் ஒத்துக்கிட்டேன். சரி சரி, அந்த ஃப்ரிட்ஜ்ல மோர் குழம்பு வச்சிருக்கேன் பாரு, அதை எடுத்துட்டு போ. நைட்டு தான் வச்சேன், அது புளிக்க புளிக்க தான் நல்லா இருக்கும். தெரியுமா, உன் கையால நீ போடுற சாப்பாட்டுக்காகவே நான் டெய்லி இங்க ஓடியாந்துடுறேன் என்று உள்ளே சென்றாள் மங்கா. வழக்கம் போல் தோட்டத்தில் இருக்கும் தனது ஆசை செடிகளுக்கு ஒரு குட் மார்னிங் போட எழுந்து சென்றாள் சாவித்ரி. மல்லி, துளசி, முல்லை கொடி என அனைத்து வித செடிகளும் தோட்டத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது. அவைகளுக்கு தண்ணீர் ஊற்றிவிட்டு அவைகளிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு திரும்பியவள் பக்கத்து வீட்டு மாடியில் ஏதோ சத்தம் கேட்கவே நின்று பார்த்தாள்.
என்ன, அந்த வீட்டு மாடியில ஒரு சின்ன ஓட்டு வீடு இருக்கு. இதுக்கு முன்னாடி பக்கத்துல கம்பெனில வேலை பார்க்குற பசங்களுக்கு வாடகைக்கு விட்டுருந்தாரு சங்கர் சாரு. இப்ப அந்த பசங்க காலி பண்ணிட்டு போய் ஒரு மாசம் மேல ஆகுது. ரொம்ப சின்ன போர்ஷன், அங்க யாரும் வராம பூட்டியே இருந்தது. இப்ப அங்க யாரோ குடி வராங்க போல இருக்கே என்று எட்டி பார்த்தாள். ஒரு அறுபது அறுபத்தைந்து வயதுள்ள மூதாட்டி சாமான்களை எடுத்துக்கொண்டு மேலே போவது தெரிந்தது. அவளுக்கு பின்னால் ஒரு முதியவர் சாமான்களை தூக்கி கொண்டு செல்வதை பார்த்தாள். ஓ, வயசான தம்பதிங்க போல இருக்கு, அதுதான் இந்த சின்ன போர்ஷனுக்கு வந்திருக்காங்க. பாவம், வயசான கட்டைங்களுக்கு அது போதும் என்று உள்ளே சென்றாள். இரண்டு நாட்களாக அந்த மாடியில் சாமான்களை ஏறக்கட்ட செய்ய என்று சிறிதாக சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. பிறகு ஒரே அமைதிதான். மாலையில் சாவித்ரி வாக்கிங் சென்று விட்டு வரும்போது சைக்கிளில் வந்து இறங்கினார் அந்த முதியவர். வாசலில் தயாராக நின்று கொண்டிருந்த அவரது மனைவி சைக்கிளில் இருந்த கட்டை பையை வாங்கி கொண்டாள். அதில் காய்கறி மளிகை சாமான்கள் இருப்பது தெரிந்தது. இதை பார்த்த சாவித்ரி, பாவம், வயசான காலத்துல துணைக்கு யாரும் இல்லாம அவங்களே எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. வசதியான ஆளுங்களா இருந்தா வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம். பாவம், அவங்கள பார்த்தா அப்படி ஒன்னும் பெருசா வசதி இருக்கிற மாதிரி தெரியல என்று அவர்களை பார்த்து கொண்டே கேட்டை திறந்து கொண்டு உள்ளே சென்றாள். மாலை காப்பியுடன் சோஃபாவில் அமர்ந்து டிவி ஆன் செய்த சாவித்ரி பக்கத்து வீட்டு மாடியில் இருந்து பாட்டு சத்தம் கேட்பதை அறிந்து வெளியே எழுந்து சென்றாள். ஒரு இளம் பெண்ணின் குரல் ஸ்ருதி பெட்டியை மீட்டிக் கொண்டு பாடுவது கேட்டது. அவள் பாடியதும் அவள் பின்னால் அந்த வரிகளை நான்கைந்து பிள்ளைகள் பாடினார்கள். என்ன இது, ஏதோ வயசானவங்க தான் இருக்காங்கன்னு பார்த்தா சின்ன பொண்ணு குரலு கேக்குதே. குரல் வேற ரொம்ப அழகா இருக்கு. ஸ்ருதி சுத்தமா எப்படி பாடுறா, குரலே இவ்வளவு அழகா இருக்கே, அவ்வளோ நல்லா லட்சணமாதான் இருப்பான்னு நினைக்கிறேன் என்று எட்டி எட்டி பார்த்தாள். ஒன்றும் தெரியவில்லை. அந்த பாட்டை கேட்டுக்கொண்டே சோஃபாவில் அமர்ந்தாள். மறுநாள் காலை அந்த பெண் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் அவள் மனதில் பொங்கியது. வாசலிலேயே பழியாக நின்று கொண்டிருந்தாள். அவள் எதிர்பார்ப்பு வீண் போகவில்லை. சற்று நேரத்தில் ஒரு இளமங்கை செதுக்கி வைத்த செப்பு சிலையாக அங்கே வந்து நின்றாள். அவள் முகம் சரியாக தெரியவில்லை என்றாலும் அவள் லட்சணமான பெண் என்பதை தெரிந்து கொண்டாள் சாவித்ரி. அந்த பெண் துணிகளை காய போட்டுவிட்டு பரபரப்பாக உள்ளே சென்றாள். அடடா, முகத்தை முழுசா பார்க்கலான்னா உள்ள போயிட்டாளே என்று உள்ளே புலம்பிக் கொண்டு சென்றாள். மறுநாள் கிருஷ்ண ஜெயந்திக்கு பலகாரங்கள் செய்து கிருஷ்ணனுக்கு படைத்த சாவித்ரி பக்கத்து வீட்டு மாடியிலிருந்து ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ என்ற பாடலை கேட்டு மெய்மறந்து நின்றாள். பாட்டு முடிந்ததும் அவள் சுய நினைவுக்கு வந்தாள். இன்னைக்கு அந்த பொண்ணை பார்த்தே ஆகணும் என்று மனதில் தீர்மானித்துக் கொண்டு ஒரு டப்பாவில் பலகாரங்களை எடுத்துக்கொண்டு பக்கத்து வீட்டு கேட்டை திறந்து கொண்டு மாடிக்கு சென்றாள். ஒரே அறை, அதிலேயே தடுத்து கிச்சன் என்று பெயர் வைக்கப்பட்ட அந்த வீட்டில் வாசலில் சாவித்ரி சென்றதும் அனைவருக்கும் தெரிந்துவிட்டது.
அந்த வயதான மூதாட்டி எழுந்து ஓடி வந்தாள். வாங்கம்மா வாங்க, நீங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற அம்மா தானே என்று முந்தானியை எடுத்து போர்த்தி கொண்டே கேட்டாள். ஆமாம்மா, இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி இல்லையா, அதுதான் பலகாரம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் என்ற சாவித்திரியை கணவன் மனைவி இருவரும் உள்ளே அழைத்தனர். வாங்கம்மா உட்காருங்க என்று அங்கிருந்த பழைய மரச்சேரை காண்பித்து அதில் அமரச் சொன்னார் அந்த முதியவர். சாவித்ரி சுற்றி பார்த்து கொண்டே அமர்ந்தாள். இதற்குள் உள்ளிருந்து அந்த பெண் தண்ணீர் எடுத்து வந்தாள். சாப்பிடுங்கம்மா என்று கொடுத்தாள். ஆஹா, எவ்வளவு அழகா இருக்கா, நீதான் சாயங்காலத்துல பாடுறியாம்மா என்று அவளை அன்பாக பார்த்து கொண்டு கேட்டாள் சாவித்ரி. ஆமாம்மா, இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி இல்ல, இன்னைக்கு கூட கோபிகா தான் பாடுனா என்றாள் அந்த மூதாட்டி. ஆ கேட்டுது. ஆமா, உன் பேரு கோபிகாவா? ஆமாம்மா என்று அங்கு ஒரு ஓரத்தில் அலங்கரிக்கப்பட்டிருந்த கிருஷ்ணர் சிலையின் அருகில் இருந்து பாலும் தயிரும் பாலில் ஊற வைத்த அவல் பிரசாதமும் எடுத்து வந்து பிரசாதமாக கொடுத்தாள். ஏழைக்கேத்த எள்ளூரன்ற என்ற மாதிரி சிம்பிளா கிருஷ்ணருக்கு பிடிச்ச பாலும் தயிர்லயே கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடிட்டாங்க என்று மனதில் நினைத்து கொண்டு அந்த அவலை எடுத்து வாயில் போட்டாள். ஆஹா, இதுவே என்ன ருசியா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு என்றாள் கோபிகாவை பார்த்து. ஏதோ எங்களால முடிஞ்சது சாமிக்கு பிரசாதம் என்றார் அந்த பெரியவர். சாமிக்கு இதை விட வேற என்ன வேணும், அதுதான் உங்க பொண்ணு பாட்டாலேயே கண்ணனை மயக்கி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாளே என்று சிரித்தாள் சாவித்ரி. ஆமா கோபிகா, நீ என்ன படிச்சிருக்கிற? பிகாம். வேலைக்கு போறியாமா? ஆமா ஆன்ட்டி, இங்க பக்கத்துல ஒரு கம்பெனில வேலைக்கு போறேன். ஆமா, வயசான காலத்துல உங்க அம்மா அப்பா கடைக்கு போய் கஷ்டப்படுறாங்களே, நீ ஞாயிற்றுக்கிழமையில வீட்டுக்கு தேவையானத வாங்கி வந்து வச்சிடலாமே என்ற சாவித்திரியை பார்த்து கோபிகா அமைதியாக சிரித்தாள். இதற்குள், அம்மா பாவம் குழந்தை, அன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் வீட்டுல இருக்கிறா, அன்னைக்கும் அவளுக்கு வேலை சரியா இருக்கும், அன்னைக்கும் மத்தியானத்துக்கு மேலதான் வீட்டுக்கே வருவா. என்ன சொல்றீங்க, ஞாயிற்றுக்கிழமை கூடவா வேலைக்கு போறா? வேலைக்கு போகல, ஆனா இதோ இந்த அப்பளம் வடெல்லாம் பேக் பண்ணி கடைங்களுக்கு எடுத்துட்டு போய் போட்டுட்டு வருவா. அவர்களை புரியாமல் பார்த்தாள் சாவித்ரி. ஏமா நீதான் வேலைக்கு போறியே, அப்புறம் எதுக்கு இந்த வேலையெல்லாம் கூட பண்ற? உங்க மூணு பேருக்கு நீ சம்பாதிக்கிறது பத்தாதா? அந்த மூதாட்டி சலிப்புடன் சிரித்து கொண்டே கீழே அமர்ந்தாள். சாவித்திரிக்கு சங்கடமாக இருக்கவே அவளும் கீழே இறங்கி அவள் அருகில் சென்று அமர்ந்தாள். இதற்குள் நாலைந்து பிள்ளைகள் மாடிக்கு ஓடி வந்தனர். டீச்சர், கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள் என்று கூறிவிட்டு அங்கு வெளியே போடப்பட்டிருந்த பெட்ஷீட்டில் அமர்ந்தனர். கோபிகாவும் அவர்களுக்கு வாழ்த்துகள் கூறிக்கொண்டே ஸ்ருதி பெட்டி எடுத்துக்கொண்டு அவர்கள் முன் அமர்ந்து பாட ஆரம்பித்தாள். இதையெல்லாம் பார்த்த சாவித்ரி, இவங்க யாரு, பாட்டு சொல்லிக்க வந்திருக்காங்களா என்றாள் அந்த மூதாட்டியை பார்த்து. ஆமாமா, சாயங்காலத்துல இந்த பசங்களுக்கு பாட்டு சொல்லி தருவா, அப்படியே டியூஷன் அடுப்பா.
ஆமா, இவ்வளவு வருமானம் வந்தோம், எதுக்கு நீங்க இந்த வீட்டுல இருக்கீங்க? எனக்கு ஒன்னும் புரியலையே. அந்த பெரியவர் அவளை பார்த்து லேசாக சிரித்தார். அம்மா, நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே கோபிகாவை பார்த்து உங்க பொண்ணுன்னு, அது உண்மையா இருந்திருந்தா எங்களை விட பாக்கியசாலிங்க யாரும் இல்லைன்னு பெத்த வைத்த நினைச்சு நாங்க தினம் தினமா பெருமைப்பட்டுட்டு இருப்போம் என்றவரை பார்த்து, என்ன சொல்றீங்க, அவ உங்க பொண்ணு தானே என்று ஆச்சரியமாக கேட்டாள் சாவித்ரி. அவ எங்க மருமக என்றாள் அந்த மூதாட்டி. என்னது மருமகளா? அப்போ உங்க பையன்? எங்க பையன் அதோ என்று அங்கு ஓரத்தில் ஒரு மூலையில் சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு சிறிய போட்டோவை காண்பித்தாள். அந்த போட்டோவிற்கு ஒரு ரோஜா வைக்கப்பட்டிருந்தது. அம்மா, உங்க பையன்? ஆமா, அவன் இறந்து நாலு வருஷம் ஆகுது. என்ன சொல்றீங்க? ஆமாம்மா, எங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. எங்க வீட்டுக்காரு தாசில்தார் ஆபீஸ்ல பியூனா வேலை பார்த்தாரு. எங்க பையனை படிக்க வச்சோம். ஆனா அவனுக்கு படிப்பு அவ்வளவா மண்டையில ஏறல. ஏதோ பத்தாவது வரைக்கும் படிச்சான். அப்புறம் ஒரு ஆட்டோமொபைல்ஸ் கடையில வேலை கத்துக்கிட்டு அங்க இங்கன்னு கடனை வாங்கி ஒரு கடைய வச்சான். தொழில் நல்லாதான் நடந்தது. ஆனா அதுக்குள்ள அந்த பொல்லாத குடிப்பழக்கம் வந்துடுச்சு. சரி, அவனுக்குன்னு ஒரு பொண்ணு வந்துட்டா பொறுப்பு வந்துடும்னு நாங்களும் இதோ எங்க தூரத்து உறவான இந்த கோபிகாவை கட்டி வச்சோம். பாவம், அம்மா அப்பா இல்லாத அனாதை பொண்ணு. அவங்க தாய் மாமா வீட்டுல வளர்ந்தவ. ரொம்ப தங்கமான குணம். யாரையும் எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசினதில்ல. அப்படிப்பட்ட இவளை தினமும் குடிச்சிட்டு வந்து அடிக்க ஆரம்பிச்சான். கேட்டா எங்களையும் அடிக்க ஆரம்பிச்சான். குடிப்பழக்கம் அவனை நிதான இழக்க செஞ்சிடுச்சு. ஊர் மொத்தம் கடன். கடன்காரங்க வீட்டுக்கு வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வயசுக்கு வந்த பொண்ணை வச்சுக்கிட்டு நாங்க ரொம்ப பயந்துட்டு இருந்தோம். ஒரு நாள் எங்கேயாவது போய் பணத்தை வாங்கிட்டு வாடின்னு இவளை போட்டு நல்லா அடிச்சிட்டான். பாவம், அவ எங்க போவா? எங்க எதிர்க்கவே அந்த பொண்ணு அவஸ்தைப்படுறதை எங்களால பார்க்க முடியல. நாங்களே அவளை எங்கேயாவது போய் பொழைச்சுக்கோன்னு அனுப்பி வச்சுட்டோம். அந்த ஆத்திரம் தாழாம எங்க பையன் எங்களை போட்டு நல்லா அடிச்சிட்டான். போதை பழக்கம் குடிப்பழக்கம்னு முத்தி போய் ஒரு நாள் மொத்தமா போய் சேர்ந்துட்டான். வயசான காலத்துல கல்யாண வயசுல பொண்ணை வச்சுக்கிட்டு நாங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தோம். இருந்த நகையெல்லாம் வித்து எங்க பையன் வாங்கின கடனை அடைச்சோம். ஆனா எங்க பொண்ணு கல்யாணத்துக்கு என்ன பண்றதுன்னு நாங்க முழிச்சிட்டு இருந்தப்பதான் எங்க பொண்ணு வேலைக்கு போக ஆரம்பிச்சா. அங்க எங்க மருமக அவளை பார்த்துட்டு இங்க வந்தா. அவ வேலை பாக்குற கம்பெனில லோனை போட்டு நம்ம ராஜி கல்யாணத்தை முடிச்சிடலாம், இனிமேலும் உங்க பையன் இடத்துல நான் இருந்து உங்களை பாத்துக்கிறேன்னு சொல்லி எங்க கூடவே இருந்து எங்க பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணா. தோ எங்களையும் பாத்துக்கிறா. எங்க பொண்ணு கல்யாணத்துக்காக வாங்கின கடனை அடைக்கதான் தனக்கு தெரிஞ்ச எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்கிறா எங்க மருமக. அவளுக்கு ஓய்வே இல்லை. அதனாலதான் நாங்க எங்களால முடிஞ்ச இந்த சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு அவளுக்கு உதவியா இருக்கிறோம் என்றார் அந்த பெரியவர்.
ஆமாம்மா, எங்களுக்கு அப்புறம் அவளுக்கு யாருன்னு நினைக்கும் போதுதான் எங்க மனசு ரொம்ப பாரமா இருக்குது. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட புருஷன் கூட வாழ்க்கை நடத்தல அந்த பொண்ணு. எந்த சுகத்தையும் அனுபவிக்காத அந்த தங்கம் சம்பந்தமே இல்லாத எங்களுக்காக பாடுபடுறா என்றாள் அவளை பார்த்து கண்ணீர் வடித்து கொண்ட அந்த மூதாட்டி. ஒரு வாரம் சென்றது. அன்று மாலை சாவித்ரி பட்டு சேலை கட்டி கொண்டு மிடுக்காக முன்னே வர கையில் பழத்தட்டுகள் ஏந்தி பெண்கள் அணிவகுப்பாக நடந்து வந்தனர். அவர்கள் பின்னால் நல்ல கம்பீர அழகுடன் ஒரு இளைஞன் வெட்கத்துடன் நடந்து வந்தான். அவர்களை பார்த்து அந்த முதியவர்களும் கோபிகாவும் திகைத்து நின்றனர். அம்மா வாங்கம்மா, என்னம்மா இதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் புரியலையே. இருங்க இருங்க சொல்றேன் என்று கீழே அமர்ந்தாள் சாவித்ரி. அனைவரையும் அமரச் சொன்னாள். அம்மா கீழே உட்கார்றீங்களே, இருங்க பாய் எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே ஓடினாள் கோபிகா. இரு இரு கோபிகா, இங்க வா முதல்ல என்று அவளை தன் அருகில் அமர வைத்தாள். பின்னால் சேரில் அமர்ந்திருந்த தனது மகனை பார்த்து ஜாடையில் கோபிகாவை காண்பித்தாள். அவன் சிரித்து கொண்டே தலையை குனிந்து கொண்டான். கோபிகாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. அவள் தனது மாமியாரை பார்த்தாள். அம்மா என்று அந்த மூதாட்டி ஏதோ சொல்வதற்குள், இருங்க, நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். இது எங்க பையன் கண்ணன், ஆஸ்திரேலியால சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கான். இவன் தான் என் பொண்ணு. போன வருஷம்தான் இவளுக்கு கல்யாணம் ஆச்சு. அவ பெங்களூர்ல இருக்கிறா. நான் ஆறு மாசம் பொண்ணுகிட்டயும் ஆறு மாசம் இங்கேயும் இருப்பேன். என் பையன் என்ன அவன் கூடவே இருக்கணும்னு வற்புறுத்திக்கிட்டே இருக்கிறான். ஆனா நான் தான் எங்க வீட்டுக்காரு கட்டின இந்த வீட்டை விட்டு போகாம அவன் கிட்ட இப்ப வரேன் அப்ப வரேன்னு ஏமாத்திட்டு இருக்கிறேன். நமக்கு அந்த நாடுலாம் செட் ஆகாது. அதனாலதான் அவனுக்கு சீக்கிரமா ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வச்சு அவன் கூட அனுப்பிட்டா அப்புறம் அவன் நம்மள தொந்தரவு பண்ண மாட்டான் பாருங்க. அதுக்குதான் இந்த கோபிகாவை எங்க கண்ணனுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். என்னடா ஒரு மாமனார் மாமியார் கிட்டயே அவங்க மருமகளை பொண்ணு கேட்டு வர்றாளேன்னு நீங்க வித்தியாசமா நினைக்க மாட்டீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அம்மா என்னம்மா சொல்றீங்க? அவ பேருக்கு தான் மருமக, ஆனா உண்மையில அவ எங்க மக. அவளுக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமையறதுல எங்களை விட சந்தோஷப்பட யாரும் இல்ல என்று கோபிகாவை பார்த்தார் அந்த பெரியவர். கோபிகா, நீ என்ன சொல்ற என்று சாவித்ரி அவள் கன்னத்தை கிள்ளினாள். அம்மா, நான் என்னைக்கும் பெரியவங்க பேச்ச மீறினது இல்ல. ஆனா எனக்கு ஒரே ஒரு என்று அவள் கூறுவதற்குள், தெரியும் நீ என்ன கேட்க போறன்னு நல்லா தெரியும். நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா இந்த வயசானவங்களை யார் பாக்குறதுன்னு தானே என்று சிரித்தாள் சாவித்ரி. அம்மா என்று அவள் கைகளை பிடித்து கொண்டாள் கோபிகா.
என்னம்மா இந்த சின்ன வயசுல உனக்கு இருக்கிற இந்த பெருந்தன்மை இவ்ளோ வயசான எனக்கு அதுல கொஞ்சமாவது இருக்காதா? நீ ஒன்னும் கவலைப்படாத. நீ என் பையன் கூட போனதும் உங்க அத்தை மாமாவ இல்ல இல்ல உங்க அம்மா அப்பாவ நான் என் கூட பாத்துக்கிறேன். நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருந்துக்கிறோம். முடியும் போது நீங்க வந்து எங்களை பாருங்க. எங்க கூட உங்களுக்கு எத்தனை நாள் இருக்கணும்னு தோணுதோ அத்தனை நாள் இருந்துட்டு போங்க என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே, அது வரைக்கும் அவங்க மூணு பேருக்கும் நான் தான் துணை என்றாள் மங்கா. ஆமா, இந்த வாயாடி இருக்கும்போது எங்களுக்கு வேற என்ன இருக்கு, இவளே எங்களை பாத்துப்பா என்றாள் சாவித்ரி சிரித்து கொண்டே. ஒரு மாதத்தில் கண்ணன் கோபிகா திருமணம் இனிதே நடந்தது. அனைவரும் மகிழ்ந்தனர். இத்துடன் அன்பு மருமகளே கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.